அத்தியாயம் இருபத்தைந்து அழிவு மற்றும் படுகொலைக்கான தெய்வீக சிம்மாசனம் பாகம் ஒன்று. ஒரு பிரம்மாண்டமான சிம்மாசனம் சுமார் முப்பத்து மூன்று மீட்டர் பத்து ஜாங் உயரத்தில் எழுந்து நின்றது. அதன் பின்புறம் எண்ணற்ற விலையுயர்ந்த ரத்தினங்களால் மின்னியது. அந்த சிம்மாசனத்தின் பின்னால் ஒரு மனிதன் லேசாக மிதப்பதைக் காண முடிந்தது. அவரிடமிருந்து கம்பீரம், கண்ணியம், ஏன் பயங்கரம் கூட நாலாபுறமும் பரவியது. நாற்காலியின் பின்புற உச்சியில் சூரியன் பூமியை பார்ப்பது போன்ற வடிவில் ஒரு அரைவட்ட சிவப்பு ரத்தினம் ஜொலித்தது. ஆனால் அதன் ஒளி அடர் ஆரஞ்சு நிறத்தில் இருந்தது. அது அழிவையும் திகிலையும் அள்ளித் தெளிப்பது போல் காட்சியளித்தது. அந்த உருவத்தின் மார்பு மட்டத்திலும் நாற்காலியின் பின்புறத்திலும் ஒரு பிரகாசமான தங்கச் சிவப்பு வைர ரத்தினம் மின்னியது. அதன் மீது வரையப்பட்ட ஒவ்வொரு கோடும் அந்த மனிதனின் ஆற்றலை வெளிப்படுத்துவது போலிருந்தது. அதன் ஒரு பெரிய பகுதி கண்கூசும் ஒளியை பாய்ச்சியது. இந்த அகலமான நாற்காலியின் முன்புறத்தில் இடது மற்றும் வலது பக்கங்களில் இரண்டு சீற்றமடைந்த சிங்கங்கள் செதுக்கப்பட்டிருந்தன. அவை இப்போதே கர்ஜித்து எழுந்துவிடுவது போல தோன்றின. எண்ணற்ற அற்புதமான அலங்கார வடிவங்கள் சிம்மாசனத்தின் பின்புறத்தை முழுவதுமாக நிறைத்திருந்தன. இந்த சிம்மாசனம் தோன்றிய கணத்தில் லாங் ஜிங் யூவின் உடலில் இருந்து ஒரு தங்க ஒளிக்கீற்று வந்து அவரையும் சின்ன பையன் லாங் ஹாவோ சென்னையும் முழுவதுமாகச் சூழ்ந்தது. அந்த தங்க ஒளி இருவரையும் முழுமையாக மூடியதும் லாங் ஹாவோ சென் மறைந்து போனார். அதே சமயம் லாங் ஜிங் யூவின் உடல் பத்து மடங்கு பெரிதாகி மெதுவாக அந்த அரியணையில் அமர்ந்தது. ஓட்டின் நகரில் அங்கிருந்த ஓநாய்களாக இருந்தாலும் சரி அல்லது முன்னாள் குடியிருப்பாளர்களாக இருந்தாலும் சரி, இந்த மாபெரும் சக்தியின் வெளிப்பாட்டின் கீழ் யாராலும் அசைய முடியவில்லை. ஓநாய்களின் கண்களில் விரக்தி நிறைந்திருக்க குடியிருப்பாளர்கள் அனைவரும் பீதியில் உறைந்து போயிருந்தனர். தன் இனத்தைச் சேர்ந்த மற்றவர்களை விட வலிமையாகத் தோன்றிய ஒரு தங்க மஞ்சள் நிற முடி கொண்ட ஓநாய் நடுங்கும் குரலில், இது இது அழிவு மற்றும் படுகொலைக்கான தெய்வீக சிம்மாசனம் என்றது. அந்த பிரம்மாண்டமான லாங் ஜிங் யூ தன் சிம்மாசனத்தில் கம்பீரமாக அமர்ந்திருந்தார். அவரது குளிர்ந்த பார்வை எல்லையற்ற பிரமிப்பை ஏற்படுத்தியது. அவர் அமர்ந்த கணத்தில் நாற்காலியின் பின்புறத்தில் இருந்த தங்கச் சிவப்பு வைர ரத்தினம் சட்டென்று அவரது மார்பில் வந்து அமர்ந்தது. அதே நேரத்தில் வானம் முழுவதும் தங்கச் சிவப்பு நிறமாக மாறத் தொடங்கியது. தண்டனை! லாங் ஜிங் யூவின் வாயிலிருந்து ஒரு குளிர்ச்சியான வார்த்தை வெளிப்பட்டது. அவரது முதுகிலிருந்து ஒரு ஆரஞ்சு நிற பிரகாசம் தோன்றி அவரது தலைக்கு மேலே வானத்தில் மிதக்கும் ஒரு பெரிய வாளாக மாறியது. அந்த தங்க முடி கொண்ட ஓநாய் ஏற்கனவே அனைத்து நம்பிக்கையையும் கைவிட்டிருந்தது. டெம்பிள் அலையன்ஸின் எல்லைக்குள் ஏன் இவ்வளவு பெரிய வீரர் தோன்ற முடியும் என்று அதனால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை.
இந்த ஓநாய்கள் தப்பித்து ஓட விரும்பினாலும் இப்போது அது சாத்தியமில்லை. வானத்திலிருந்து எண்ணற்ற சிவப்பு, ஆரஞ்சு நிற ஒளிக்கதிர்கள் விழுந்தன. அவை நெருங்க நெருங்க பெரிதாகி ஒவ்வொரு ஓநாய் மீதும் விழுந்தன. ஓநாய்கள் எவ்வளவு போராடினாலும் அதனால் எதுவும் செய்ய முடியவில்லை. அனைத்து ஓநாய்களும் இந்த உலகத்திலிருந்து ஒரு நொடியில் அப்படியே மறைந்து போயின. அவற்றின் ஒரு துளிகூட மிஞ்சவில்லை. அவை வெறுமனே மாயமாகிவிட்டன. மீட்பு. அந்த தங்கச் சிவப்பு ஒளிக்கீற்று ஒரு சொர்க்கக் காட்சியாக மாறியது. ஓநாய்கள் உலகிலிருந்து மறைந்ததும் ஓட்டின் நகர மக்கள் அதிர்ச்சியிலிருந்து மெதுவாக மீளத் தொடங்கினர். இந்த கதகதப்பான தங்கச் சிவப்பு நிற ஒளியில் ஒரு சிலர் நின்றிருந்தனர். அவர்களின் உடலில் இருந்த காயங்கள் வியக்கத்தக்க வேகத்தில் குணமாகிக் கொண்டிருந்தன. எரிந்து கொண்டிருந்த இடங்களும் ஏற்கனவே அணைந்திருந்தன. ஆனால் ஏற்கனவே இறந்தவர்களின் உயிர்களையும் அழிக்கப்பட்ட கட்டிடங்களையும் மட்டுமே மீட்டெடுக்க முடியவில்லை. அந்த தங்க ஒளியின் பிரகாசத்துடன் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த லாங் ஜிங் யூ ஏற்கனவே இன்னொருவரின் முன்னால், அதாவது தங்க முடி கொண்ட ஓநாயின் முன்னால் இருந்தார். அரக்கர்களை பொறுத்தவரை மனிதர்கள் அவர்களை மாயாஜால மிருகங்களுக்கு இணையாகவே கருதினர். இந்த தங்க முடி கொண்ட ஓநாய் குறைந்தது ஐந்தாவது படி அரக்கனாக இருந்தது. இருப்பினும் லாங் ஜிங் யூவின் முன் அது சிறிதும் போராட முடியாத ஒரு சிறிய இரும்பை போல காட்சியளித்தது. அதை தவிர மற்ற அனைத்து அரக்கர்களும் ஏற்கனவே அழிக்கப்பட்டிருந்தனர். கோயில் கூட்டணியின் தெற்கு பகுதியை ஆக்கிரமிப்பதன் மூலம் உங்கள் நோக்கம் என்ன? லாங் ஜிங் யூவின் குளிர்ந்த குரல் கேள்விகளால் நிறைந்திருந்தது. அந்த தங்க முடி கொண்ட ஓநாய் இன்னும் பிடிவாதமான தோற்றத்தை காட்டியது. அதன் பார்வையில் அது விரக்தியடைந்தும் விருப்பமில்லாமலும் இருந்தாலும் அது இன்னும் பதிலளிக்கவில்லை. இந்த தெய்வீக அழிவு மற்றும் படுகொலைக்கான சிம்மாசனம். நீங்கள் நீங்கள் தண்டனையாளர் தெய்வீக வீரன் லாங் ஜிங் யூதானே? பாகம் இரண்டு. ஆம், நான் தண்டனை மற்றும் தீர்ப்புக்கு பொறுப்பானவன். இப்போது என் கேள்விக்கு பதிலளி என்று லாங் ஜிங் யூ நிதானமாக பதிலளித்தார். அந்த தங்க முடி கொண்ட ஓநாயின் பார்வை மூர்க்கமாக மாறியது. நீ ஒரு தெய்வீக வீரனாக இருந்தாலும் அரக்க கடவுள்கள் விரைவில் வருகிறார்கள். நம் மூத்த அரக்க கடவுள்கள் நம்மை பழிவாங்குவார்கள். நான் இறந்தாலும் உன்னிடம் எதுவும் சொல்ல மாட்டேன். அப்படியானால் நரகத்திற்குச் செல் என்று குளிர்ந்த பார்வையுடன் லாங் ஜிங் யூ கூறினார். அந்த தங்க நிற ஒளி தங்க முடி கொண்ட ஓநாயுடன் சேர்ந்து மறைந்தது. லாங் ஜிங் யூ இன்னும் அழிவு மற்றும் படுகொலையின் தெய்வீக சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். சற்று பதட்டமான தோற்றத்தை வெளிப்படுத்தினார். சிறிது நேரத்திற்கு பிறகு தங்க ஒளி மறைந்த பிறகு அவரது தெய்வீக சிம்மாசனமும் மறைந்து மஞ்சள் நட்சத்திரங்களாக மாறிக்கொண்டிருந்தது.
ஓட்டின் நகரத்தில் இருந்து உயிர் தப்பியவர்கள் முன்னதாகவே மண்டியிட்டு வானத்தில் மறைந்த தங்க ஒளியை பற்றி பிரமித்து போயிருந்தனர். லாங் ஜிங் யூ யார் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் அவர்களின் பார்வையில் அனைத்து ஓநாய்களையும் வென்ற இந்த தண்டனையாளர் ஒரு தெய்வீகச் செயலை செய்தவர் என்பதில் சந்தேகமில்லை. அந்த தங்க ஒளியின் மின்னலுக்குப் பிறகு ஓட்டின் மலை உச்சியில் உடனடியாக மேலும் இரண்டு பேர் தோன்றினர். லாங் ஜிங் யூ முன்பு போலவே எளிமையான அங்கி அணிந்திருந்தார். அவரது கருப்பு முடி படபடத்தது. தங்க நாடுகடத்தலுக்குப் பிறகு அவர் ஒவ்வொரு குடிமகனையும் அவர்களின் அசல் தோற்றத்தை பெறச் செய்தார். சின்ன பையன் லாங் ஹாவோ சென் தன் தந்தையின் பக்கத்தில் நின்றிருந்தார். ஆனால் இந்த நேரத்தில் அவரால் எதுவும் பேச முடியவில்லை. தன் தந்தையின் உண்மையான வலிமை குறித்து நூற்றுக்கணக்கான ஊகங்கள் இருந்தபோதிலும், தன் சொந்த தந்தை இப்படி ஒரு தெய்வீகச் செயலை செய்ய முடியும் என்று அவரால் கற்பனை கூட செய்ய முடியவில்லை. ஒரு கணம் முன்பு நடந்த அந்த செயல் அவரை மிகவும் உலுக்கியது. இரண்டு வருட பயிற்சிக்குப் பிறகு லாங் ஹாவோ சென்னுக்கு தன் சொந்த சக்தியில் ஓரளவு நம்பிக்கை இருந்தது. ஆனால் இந்த நேரத்தில் தன் தந்தையுடன் ஒப்பிடும்போது தான் இன்னும் ஒரு சிறிய தூசுப்புள்ளி என்று அவர் உணர்ந்தார். லாங் ஜிங் யூ மெதுவாக அவன் தோளை தட்டி கொடுத்து, இதோ பார் மகனே, நான் ஒரு கணவன், தந்தை மட்டுமே என்றார். அரக்க படையெடுப்பா? பையூவும் அந்த நேரத்தில் மலை உச்சியில் இருந்தார். இந்த இடம் ஓட்டின் நகரத்திற்கு மிக அருகில் இல்லை. ஆனால் லாங் ஜிங் யூ கட்டவிழ்த்துவிட்ட தெய்வீக சிம்மாசனத்தை அவராலும் தெளிவாக காண முடிந்தது. அதன் பிரகாசமான ஒளியை ஐம்பது கிலோமீட்டர் நூறு லீ தொலைவில் உள்ள ஹாவோ யூ நகரத்திலிருந்து கூட காண முடிந்தது. லாங் ஜிங் யூவின் புருவங்கள் சுருக்கப்பட்டு அவர் சுருக்கமாக தலையசைத்தார். இது ஒரு ஆய்வு தாக்குதல். உண்மையான அரக்க சக்திகள் எதுவும் தோன்றவில்லை. கூட்டணிக்கு நான் திரும்புவதை முந்தைய தேதிக்கு மாற்ற வேண்டும் போல் தெரிகிறது. பை you லேசாக தலையசைத்து லாங் ஜிங் யூவின் பெரிய கையை பிடித்தார். சின்ன பையன் லாங் ஹாவோ சென்னின் உள்ளுக்குள் இருந்த நடுக்கம் இன்னும் மறையவில்லை. அப்பா, நீங்க நீங்க ஒரு தெய்வீக வீரரா என்று அவர் தைரியமாக கேட்டார். இந்த தாக்குதலின் போது நீ ஓநாய்களிடமிருந்து அதை கேட்டிருக்க வேண்டும். நைட் டெம்பிளில் நான் தண்டனையாளர் என்று அழைக்கப்படுகிறேன். டெம்பிள் அலையன்ஸின் சிலுவை போர்கள் இரண்டு இன் பொறுப்பாளர் நான் என்று லாங் ஜிங் யூ தலையசைத்தார். சின்ன பையன் லாங் ஹாவோ சென்னின் முகம் வியப்பால் நிறைந்திருந்தது. அப்பா, தெய்வீக சிம்மாசனம் என்றால் என்ன? பயிற்சி மூலம் நான் உங்களைப் போல வலிமைமிக்கவனாக மாற முடியுமா? நிச்சயமாக அது சாத்தியம் மகனே. நான் உன் தாயை சந்திப்பதற்கு முன்பே எனது நாற்பத்தேழாவது பிறந்த நாளின் போது தெய்வீக நைட் என்ற பட்டத்தை அடைந்தேன். நீ உன்னால் முடிந்தவரை முயற்சி செய்தால் என்னை விட முன்னதாகவே இந்த நிலையை நீ அடைய முடியும் என்று நான் நம்புகிறேன் என்று பதிலளித்தார் லாங் ஜிங் யூ.